அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதுல விரிவா பேசுவோம். ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி இந்திய அளவுல வைரல் ஆச்சு. பல்வேறு மாநிலத்தை சார்ந்த நபர்களும் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அந்த கருத்தை தான் விலாவரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதமா தலைமை தேர்தல் அதிகாரிக்கே சீமான் அவர்கள் அனுப்பியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னா, வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து குடிபெயர்ந்த காரணத்தினால் அவர்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்க கூடாது. ஒரு குறிப்பா ஒரு உதாரணத்தோடய அவர் வந்து சொல்றாரு. சமீபத்துல பீகார்ல வந்து சிறப்பு வாக்காளர் திருத்தம் நீங்க செஞ்சீங்க, அதுல கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் பேரினுடைய பெயர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது. இன்னொரு 21 லட்சம் பேருடைய பெயர்கள் மறுபடியும் அதில் சேர்க்கப்பட்டது. ஸோ நிகரமாக பார்க்கும்போது ஒரு 47 லட்சம் பேருடைய பேர் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. பீகார்ல வந்து ஒரு 7 கோடிக்கும் மேல வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா 47 லட்சம் பேர் வந்து அதில் குறைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது ஒன்று. இதுல வந்து தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருத்தம் பண்றது தவறே கிடையாது. போலியான ஆவணங்கள் கொடுத்து சில பேர் வந்து ஓட்டர் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, டூப்ளிகேட்டா இருக்கும், ஒரே நபருக்கு 2 வாக்கு இருக்கும். இதெல்லாம் ரிமூவ் பண்றது தேவையான ஒன்று தான். ஆனால் பீகார்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வேற மாநிலங்களுக்கு போயிருப்பாங்க இல்லையா, அவர்களினுடைய வாக்குரிமை எல்லாமே அங்கிருந்து நீக்கிட்டாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வாக்களிக்கணும்னா நீங்க எந்த மாநிலத்தில் வந்து குடிபெயர்ந்திருக்கீங்களோ அங்க நீங்க வாக்களிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்த நபர்களுடைய எண்ணிக்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 36 லட்சம் பேர். அந்த 36 லட்சம் பேர்ல தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்த பீகாரிகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 7 லட்சம் பேர். ஸோ இந்த 7 லட்சம் பேருக்கும் தமிழ்நாட்டில் வாக்குரிமை வழங்கப்பட உள்ளது. இதை எதிர்த்து தான் சீமான் அவருடைய இந்த கடிதம். அது என்ன அவ்வளோ பெரிய நம்பரா? தமிழ்நாட்டில் வந்து 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஸோ பீகார்லேருந்து வந்து 7 லட்சம் பேர் இதை வந்து பெரிய அளவில் தமிழ்நாடு அரசியல் வந்து மாற்றி போட்டுருவாங்களா, புரட்டி போட்டுருவாங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அது மட்டுமே விஷயம் கிடையாது. இது பீகார்ல இருந்து இது மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பீகார்ல வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்கள கிட்டத்தட்ட இத்தனை பேர் வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு மாத்துறாங்க அப்படின்னா, அங்கிருந்து வாக்காளர் பட்டியலில் சேராம நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு வாங்கிட்டு இங்கேயே அவர்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துக்கவும் முடியும் இல்லையா? அப்போ அந்த நம்பர்ஸ் வந்து இன்னும் அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்டான எண்ணிக்கை அப்படிங்கிறது இது வரைக்குமே அரசால் அஃபீஷியலாக வெளியிடப்படவும் இல்லை. அதை நம்ம ஒரு சர்வே எடுத்து பார்த்ததும் இல்லை. கடந்த காலங்கள் எடுத்த சர்வே நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 34 லட்சம் ஒரு சர்வே சொல்லுது. அப்புறம் வந்து ஈஸ்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து தங்களை பதிவு செய்யக்கூடிய அந்த தளத்தில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90 லட்சத்திற்கும் மேலே வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு டேட்டா சொல்லுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கிளைம் பண்ணுறதான் இது எல்லாத்தை விட அதிகம். கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் கடந்த காலங்களில் 1.5 கோடி வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதையும் தாண்டி சமீபத்தில் 2 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவர்கள் தான் வந்து அடுத்த அரசியலை தீர்மானிக்கப்படுற இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஸோ ஒருவேளை இந்த டேட்டா வச்சு நம்ம அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ நீங்கள் 6.5 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்கிறாங்க வாக்காளர்கள் அப்படின்னா, புதுசாக வந்து 2 கோடி பேர் இங்கே உள்ள வந்து அவர்களும் வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னா அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு அரசியல் போக்கையே வந்து இது மாத்திரும், இது தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு உகந்தது கிடையாது அப்படிங்கிறது சீமான் அவருடைய வாதம். ஸோ இது நாம் தமிழர் கட்சி இப்போ பேசல, தொடர்ச்சியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வடமாநில தொழிலாளர்களை வந்து இங்கே நீங்கள் அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு இன்னர் லைன் பெர்மிட் கொடுங்க, அவர்களை வந்து ஒரு கண்காணிப்பில் வைங்க. இன்னொரு பக்கம் குற்ற சம்பவங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கும் அவர்கள் வந்து ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறாங்க. அவர்களை ட்ராக் பண்ணி ஒரு கிரிமினல் வந்து வடமாநில தொழிலாளர் இருந்தாங்க அப்படின்னா அவர்களை வந்து கண்டுபிடிப்பதில் சில சிக்கல்கள் இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு நெறிமுறைகளை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையும் நாம் தமிழர் தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி இந்த விஷயத்துல வந்து இப்போ தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக கூட்டணி கட்சி வந்து என்ன பண்றாங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று ஆர்கனைஸ் பண்றாங்க நவம்பர் 2ஆம் தேதி டி நகர்ல. ஸோ அதற்கு நாம் தமிழர் கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. தவெக போன்ற பல்வேறு கட்சி எல்லாருமே அதில் கலந்துக்கிறாங்க. அதிமுக வந்து பகிரங்கமாக இதில் எங்களுக்கு வந்து நாங்கள் அதை ஆதரிக்கிறோம், நாங்கள் வந்து இந்த மாதிரி போலியான வாக்காளர்களை இதில் ரிமூவ் பண்ணுவாங்க, இந்த நடைமுறையை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. இதில் தவெக இல்லை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது நாம் தமிழர் கட்சியும் எதிர்ப்பு, பல்வேறு கட்சி எதிர்ப்பு இருக்கு. ஸோ இந்த கட்சிகளுக்கும் சேர்த்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இப்போ திமுக கூட்டணி கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. இதில் நாம் தமிழர் கட்சி கலந்துப்பாங்களா இல்லை நாம் தமிழர் கட்சியின் பிரதிநிதிகள் யாராவது கலந்துப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி சீமான் அவர்கள் இதை முன் வச்சிருக்கக்கூடிய அந்த வாதம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ ஹிந்திக்காரர்கள் வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாறினாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறதான். அவர்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தாமரைக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது சீமான் சொன்ன கருத்து, அதை நாமளும் ஏற்றுக்கலாம். ஏன்னா நம்ம இயல்பு வாழ்க்கையில நம்ம எதர்ச்சியா பல ஹிந்திக்காரர்களை பார்ப்போம். நீங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு எங்க போனாலும் அதிகப்படியாக அவர்களை வந்து பார்க்க முடியும். சென்னை போன்ற பகுதிகளில் திரும்பும் திசையெல்லாம் வடமாநில தொழிலாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. நீங்க எந்த ஹோட்டல் வேணாலும் போங்க, அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு செய்கிற மாஸ்டரா வந்து ஹிந்திக்காரர் தான் இருப்பார். ஃபாஸ்ட் ஃபுட்டு செய்கிற எல்லா இடத்துலையுமே ஹிந்திக்காரங்க தான் இருப்பாங்க. அது நம்ம வெளிப்படையாக வந்து பார்க்க முடியும். அவர்கள் இல்லாமல் சென்னை இயங்காது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. இதெல்லாமே வந்து காலகாலமாக நடந்த இடம்பெயர்வு புலம்பெயர்வுலாம் கிடையாது. நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா கடைசி கொரோனாக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய புலம்பெயர்வு நடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. நம்ம சென்னையில் ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால நமக்கு தெரியுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் ரொம்பவே வந்து அதிகப்படியாக அவர்கள் இருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்லலாம் முழுக்க முழுக்க அவர்கள் வந்து உள்ள அதிகமாக அங்கே இருக்கிறாங்க. எல்லா துறையிலுமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இப்போ அடிமட்ட வேலைகள் பார்க்கறதுக்கு அவர்களை விட்டு ஆள் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம ரெண்டு பார்வையை வைக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள்லேருந்து தமிழர்கள் வந்து முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க, அதனால் அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம், அது மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அரசியலே நாளைக்கு வந்து ஈடுபடுது அப்படிங்கும்போது நம்ம நிச்சயமாக அதை பார்க்க வேண்டிய ஒன்று தான். காரணம் என்னன்னா, நீங்கள் அப்படி வந்து பணிபுரியக்கூடிய நபர்கள், அதாவது ஒரு கட்டுமான தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஒரு வடமாநில நபரும் சரி, வங்கியில் பணிபுரியக்கூடிய ஒரு வடமாநில தொழிலாளரும் சரி, ரெண்டு பேருமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இருக்காது. நீங்கள் நாம் தமிழரை விட்டுருங்க, லிஸ்ட்ல வைக்க வேண்டாம், ஏன்னா அவர்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வரப்போகிறது கிடையாது.
இருந்தாலும் அவர்களுடைய அந்த வாக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது திமுக அதிமுகவுக்கே இருக்காது, நேரடியாக வந்து பிஜேபி. நான் பார்த்த வரைக்கும் காங்கிரஸுக்கு கூட ஒருத்தர் கூட சொன்னதில்லை. டிவியில வந்து அவர்கள் பார்க்குற செய்திகளே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ப்ரோவான செய்திகளை தான் அவர்கள் பார்ப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சா கூட மோடியோட ஸ்பீச்லாம் அவர்கள் வைப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச நபர்களே இந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோடியோட ஒரு ப்ரோவா பாஜகவினுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது தாமரைக்கு தான் செல்லும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. சரி, இது என்ன பிரச்சனை? வாக்கு செலுத்துவது அவர்களே உரிமை. அது அவர்கள் மோடியை பிடிக்குதுன்னா தாமரைக்கு ஓட்டு போட்டு போறாங்க, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டிற்கு அப்படின்ற ஒரு தனியார் அரசியல் களம் இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாடு பாஜகவினுடைய செயல்பாட்டை பார்த்து இங்கே ஒருத்தர் வந்து தாமரைக்கு ஓட்டு போறாருன்னா தவறே கிடையாது. ஏன்னா தமிழர்கள் வந்து பாஜக ஓட்டு போடலாம் கிடையாது. இப்போ லாஸ்ட்டுக்கு கடைசி தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மொத்தமாக கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்கன்னா பாஜக நின்ற தொகுதிகளில் 11 விழுக்காடு வாக்குகள் தாமரை சின்னத்தில் தான் விழுந்திருக்கு. அதில் போட்ட வாக்குகள் போட்ட பெரும்பாலான நபர்கள் தமிழர்கள் தான். தமிழர்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதில் பிரச்சனை இல்லை. இங்கே வரக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாடு பாஜகவுடைய செயல்பாடுகளை என்னவென்றே பார்க்காது கண்மூடித்தனமாக நாங்கள் வந்து வடநாட்டிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம், வடநாட்டில் எங்களுக்கு பிடிச்ச கட்சி பாஜக, அதனால நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் தாமரைக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு போட்டாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் ஒரே பக்கம் நின்று தான் குரல் கொடுத்தாகணும். திமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைக்கு எதிராக குரல் கொடுத்தாகணும். நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் பண்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது இந்த மாதிரி புலம்பெயர்ந்த நபர்களை இங்கே வாக்காளராக சேர்க்கிறது தான் அப்படிங்கிறது தான். மற்றபடி நீங்கள் போலியாக இருக்கக்கூடிய பேர்களை நீங்கள் நீக்குங்க, இறந்து போனவங்களை வந்து நீங்கள் பட்டியலிருந்து ரிமூவ் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. கள்ள ஓட்டு போடுறதுக்கு வந்து இது சாதகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்களா, பிரச்சனையே இல்லை. ஏன்னா பீகார்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் இறந்து போனவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்திருக்காங்க, அதை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது போக வந்து 36 லட்சம் பேர் புலம்பெயர்ந்தவங்க, அது போக 7 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா போலி ஆவணங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், டூப்ளிகேட்டாக இருக்கிறவங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயம். நான் அந்த புலம்பெயர்ந்த நபர்களுக்கு பிற மாநிலங்களில் நீங்கள் வந்து வாக்குரிமை கொடுக்கறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதுவும் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துக்கு அது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது ஒரு முன்னேறிய மாநிலம் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம எந்த லிஸ்ட்ல எடுத்து பார்த்தாலுமே ஒரு டாப் 3ல வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும்பொழுது தமிழ்நாட்டை நோக்கி தான் வந்து பிற மாநில தொழிலாளர்கள் வந்து வருவாங்க. அதுவும் குறிப்பாக அந்த மாதிரி லேமானா இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு டிமாண்ட் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர்கள் அங்கே வாங்கக்கூடிய ஊதியத்தை விட தமிழ்நாட்டில் வாங்கக்கூடிய ஊதியம் அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு அவர்களுக்கு பணி செய்வதற்கும் ஏதுவான ஒரு மாநிலமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்துருவாங்க. அப்படி அவர்கள் வந்ததுனால இங்கே இவ்வளோ எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. இன்னும் அதிகரிக்க தான் போய் தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இவர்கள் வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் இங்கே ஒரு 50 வருஷம் அவர்கள் தங்கியிருப்பாங்க, அவர்களுடைய குடும்பம் அவர்களுடைய சொத்துக்கள்லாம் இங்கே இருக்கு, அப்போ அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கிரைட்டீரியா வச்சாலும் கூட அதை நான் பரிசீலனை பண்ணலாம். ஓகே, அவங்க ஹிந்திக்காரங்களா இருப்பாங்க பூர்வீகமா, ஆனால் இங்கே வந்து இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க, அவருடைய பொருளாதாரம் இங்கே இருக்கு, அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரஜையாக, தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக அவர்கள் வந்து தங்களை வந்து கருதுறாங்க, அவர்கள் வந்து மாறிட்டாங்க அப்படின்னா நம்ம அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறதை பத்தி யோசிக்கலாம். இங்க வந்தாங்க, அவர்கள் ரேஷன் கார்டு எடுத்தாங்க, ஆதார் கார்டு எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் வரும். அது யாருமே விரும்பாத ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. ஸோ எதிர்கட்சியோ ஆளும் கட்சியோ இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒற்றை புள்ளியில் நின்று குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குற விஷயம். அதே சீமான் அவர்கள் வந்து ரொம்ப திறம்பட வந்து அதை வழிநடத்தி கொண்டு போறாருன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஆரம்பத்திலிருந்து பிரச்சனையை வந்து முன் வச்சு பேசக்கூடிய நபரும் இவர் தான். இப்போ சீமான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விடுறாரு சீமான் அவர்கள். அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்றது மூலமா ஒரு இன துவேஷம் வந்து உருவாகுது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் நம்ம பேசி நம்ம கேட்டிருப்போம். ஆனா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அட்ரஸ் பண்ணப்பட வேண்டியது. நாமெல்லாம் இந்தியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எங்கிருந்து வாக்கு செலுத்தினா என்ன அப்படிங்கிற பார்வையில தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்கிறவங்க அப்படி இருக்காதீங்க. அப்படி கிடையாது. இங்க வந்து காங்கிரஸ் பிஜேபி மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். அதுக்கு கீழே பல கட்சிகள் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது வேணும், இவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்தில் கூட கேட்க முடியல அப்படின்ட்டு சீமான் அவர்கள் அந்த அறிக்கையில் தெளிவாக சொல்றாங்க. அதாவது அது ரொம்ப சரியான பாயிண்டும் கூட. ஏன்னா பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் கூட அதை எதிர்த்து வாக்களித்து தடுத்து நிறுத்துவதற்கு எங்கிட்ட பிரதிநிதித்துவம் இல்லை. அந்த அளவுல தான் தமிழர்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சிறுபான்மையினராக இருக்கிறாங்க. தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறது சட்டமன்றத்தில் மட்டும்தான். அதுவும் அதுலேயும் ஒரு சின்ன செக் வைக்கிறாப்புல, அதுவே எங்களுக்கு வந்து குறைந்தபட்ச அளவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தான் தமிழ்நாடு சட்டசபையிலுமே அதிகமாக இருக்காங்கன்றதையும் ஒரு செக்காக சொல்கிறாப்புல பல இடங்கள்ல. அப்போது அப்படி எடுத்துக்கிட்டாலும் கூட இங்கே தமிழ்நாட்டில் தான் நமக்கு சட்டமன்றத்தில் தான் ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு பிரதிநிதித்துவமே இருக்குது. இப்போ இவர்கள் வடமாநிலத்தவர்கள் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எதிராக ஒரு சட்டம் இயற்றப்பட்டாலும் கூட அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு நமக்கு பிரதிநிதிகள் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ ஹிந்திக்காரங்க கையில் மொத்தமாக அரசியல் போயிடும் அப்படிங்கிறத வரும் முன்னரே எச்சரிக்கையோட இவர் வந்து நமக்கு எச்சரிக்கையும் செய்கிறாரு. தேர்தல் ஆணையத்துக்கும் கடிதம் மூலமா சட்ட ரீதியாகவும் அணுகுமுறையும் பண்றாங்க. இந்த விஷயத்துல சீமான் அவருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சரியானது. இந்த பிரச்சனையில அனைத்து கட்சியினரும் ஒற்றை புள்ளியில் நின்று வடமாநில தொழிலாளர்களுக்கு இங்க வந்தவுடனே நீங்க வந்தாங்க வாக்குரிமை அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பாங்கை, அந்த ஒரு செயலை வந்து எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். நன்றி.